Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பல வருடமாக குழந்தை இல்லையா, வியாழக்கிழமை இதை செய்யுங்கள், நிச்சயம் விரைவில் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த குழந்தை வரம் இல்லாதவர்கள் படுற கஷ்டம் சொல்லி மாளாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதனால் அவங்க எவ்வளவு வேதனையில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஒரு பொது இடத்துக்கு போக முடியாது, சொந்த பந்தங்களோடு பேச முடியாது. ஏன்னா அவங்க கேட்குற முதல் கேள்வியே இன்னும் குழந்தை இல்லையா அப்படின்றதான். இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்களே சொந்தக்காரங்களாம் அப்படின்னு பயந்துக்கிட்டே நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான உறவினர்களின் அந்த விசேஷத்தில் கூட கலந்துக்கிறாம இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறோம், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு. அதை வந்து நீங்கள் வியாழக்கிழமை செய்ய வேண்டும். தட்சிணாமூர்த்திக்கு இந்த பரிகாரத்தை எளிய வழிபாட்டை நீங்கள் செஞ்சாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பேற்றை கொடுப்பார் தட்சிணாமூர்த்தி. அது எப்படி செய்கிறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குடும்பங்களில் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னா ஒரு சில மாதங்கள் கழித்து எல்லாரும் கேட்குற முதல் கேள்வி வந்து நீ நல்லா இருக்கியாமான்னு கூட கேட்க மாட்டாங்க. வீட்டில் விசேஷமா, ஏதாவது விசேஷம் இருக்கா, சும்மா தான் இருக்கியா அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணை தான் நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ஆண்களுக்கு கூட அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. அதுவும் சில மாதங்கள் சில வருடங்களாக ஆகும் பொழுது நிச்சயமாக அந்த பெண்ணை தான் எல்லோருமே குறை வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த குழந்தை அப்படின்றது ஒரு ஒரு வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். நம்ம கோடிக்கணக்கில் சொத்து இருந்தாலும் நம்மளை அம்மா அப்பான்னு கூப்பிட்றதுக்கு ஒரு குழந்தை அப்படின்றது கண்டிப்பாக வேண்டும். செல்வத்திற்கெல்லாம் ஒரு தலையாய செல்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து குழந்தை செல்வம் தான். அந்த குழந்தை செல்வம் இருந்தாலே போதும், நம்ம வேறு எந்த செல்வமும் இல்லாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எல்லா செல்வங்களும் இருந்து அந்த குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக, ஒருவர் வாழ்க்கையே மாற்றக்கூடிய பிரச்சனையாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட இந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, வியாழக்கிழமை நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். எப்படி வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு உகந்த தினம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த தட்சிணாமூர்த்தி ஆலயத்திற்கு நீங்கள் வந்து செல்ல வேண்டும். அதற்கு முன்பாக அந்த வியாழக்கிழமை காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு வீட்டில் ஒரு தீபம் பூஜை அறையில் ஏற்றி வைத்து விட்டு மனமாற தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். அன்று முழுவதும் நீங்கள் உபவாசமாக, அதாவது விரதமாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து பால் பழம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். முழுமையாக என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா ஏதாவது தண்ணீர் ஆகாரம், இளநீர், பால் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து விரதமாக இருக்கலாம். இதை வந்து தம்பதி சமேதராக செய்வது இன்னுமே சிறப்பு. அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் வந்து விரதம் அனுஷ்டித்து மாலையில் அந்த தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு வந்து போங்க.
தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் நீங்கள் 2 நெய் தீபங்கள் வந்து ஏற்றுங்கள். ஏற்றி வைத்துவிட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை வந்து செய்து கொள்ளுங்கள். அது வந்து உங்கள் 2 பேர் பேருக்கும் செய்யலாம், சுவாமி பேருக்கும் செய்யலாம். செஞ்சுட்டு நல்ல மனமாற 2 பேருமே பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். தட்சிணாமூர்த்தி பகவானே, எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கள். இந்த மாதிரி பல வருடங்களாக நாங்கள் குழந்தை இல்லாமல் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கோம். கண்டிப்பாக விரைவிலேயே எங்கள் கைகளில் அந்த மழலை செல்வம் வந்து தவள வேண்டும் அப்படின்னு நன்றாக பிரார்த்தனை செய்து கொண்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடலாம். இதை வந்து என்ன செய்கிறீங்கன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாள் செய்ய முடியலன்னா அந்த நாளை விட்டுட்டு அடுத்த வாரம் வியாழக்கிழமை இதை செய்யுங்க. ஒரு 7 வாரம் 9 வாரம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க, மனம் தளராமல். நீங்கள் வந்து நினைக்கலாம், நாங்கள் இதை விடலாம் பெருசாக பரிகாரம்லாம் செஞ்சுட்டோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து பலன் கிடையாது அப்படின்னு. இதை கண்டிப்பாக குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வந்து மனசார நீங்கள் வந்து வழிபடுங்க. விரதம் அவருக்காக இருந்து நீங்கள் வந்து இந்த நெய் தீபம் ஏற்றி வச்சு அவங்க ஆலயத்துக்கே சென்று வியாழக்கிழமை வழிபட்டுட்டு வாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏதேதோ வந்து நம்ம வந்து செய்வோம். அதில் இது ஒரு எளிய பரிகாரம் தான். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து பலன் கொடுத்தாலே போதும். இந்த பரிகாரம் நிச்சயம் அந்த தட்சிணாமூர்த்தியின் அருளால் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். நிச்சயம் ஒரு வருட காலத்திற்குள் அந்த தட்சிணாமூர்த்தி உங்கள் கைகளில் மழலை செல்வத்தை கொடுப்பார். ட்ரை பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.